அல்லாவுடைய ரசூல் ஒரு நாள் வீட்டிலே படுத்து கொண்டிருந்தார்கள் அப்படி படுத்து கொண்டிருக்கும் போதே அவர்கள் வீட்டுக்குள்ளே வருகிறார்கள் வீட்டுக்குள் வந்து ரசூல் செல்லலாலை சொல்லி வீட்டை அப்படித்தான் முதல் முதலிலே பார்க்கிறார்கள் சட்டன தூதருடைய வீட்டுக்குள் யாரும் செல்லக்கூடாது அனுமதி இல்லாமல் ஒரு பிரச்சனையை முன்னிட்டு அந்த பிரச்சனையை பேசுவதற்காக தூதரிடம் அனுமதி வாங்கி அல்லாவுடைய ரசூலுடைய வீட்டை முதல் முதலில் பார்க்கிறார்கள் உமரலியல்லாக அவர்கள் முஸ்லிம்ல இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது செய்தி முதல் முதலில் அந்த வீட்டை பார்க்கிறார்கள் வீட்டை பார்க்கும் போது மேல் ஒரு தண்ணீர் பை அவர்கள் படுத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த கட்டிலுடைய அந்த கயிறுடைய தழும்பு முதுகை அமர்த்தி கொண்டிருக்கிறது ரசூல் செல்லா அலை அவர்கள் போர்த்தி கொண்டிருந்த போர்வை அவருக்கு மேலே இருக்கிறது வீட்டிலே வேறு எந்த பொருளும் இல்லை எந்த பொருளும் வீட்டிலே இல்லை உமர் அவர்கள் சொல்கிறார்கள் கால பபுனா பார்த்த உடனே என்னுடைய கண்களெல்லாம் கலங்கி விட்டது என்னுடைய கண்களெல்லாம் எல்லாம் குளமாகி விட்டது நான் பார்த்த உடனே நான் பார்த்த உடனே கண்களெல்லாம் எல்லாம் குளமாகி எனது தொண்டை இறுக்கமாகி அழுகுற சப்தம் வெளியே வந்தது கால யா உபு கி கையா இபுனு உடனே ரசூல் செல்லாலே செல்ல முழித்து விட்டார்கள் முழித்து விட்டு கேட்டார்கள் இபுல் ஹத்தாபே ஏன் நடுகிறீர்கள் குல்துயா நபி அல்லாஹ் மாலீலா அபுகி அல்லாஹ்வுடைய தூதரே எப்படி என்னால் அல்லாமல் இருக்க முடியும் அவருடைய பதில பாருங்க எப்படி என்னால் அல்லாமல் இருக்க முடியும் அல்லாஹுடைய ரசூலே எப்படி என்னால் அலாறாம் முடிக்க முடியும் வஹாதல் ஹசீரு கது அத்தரதி ஜெண்டிகே முதுகிலே அந்த கையுடைய தழும்பு படியாமல் இருக்க ஒரு போர்வை கூட உங்களுக்கு இல்லையா யாரை சொல்லலாம் என்ன வாழ்க்கை வாழ்க்கையார சொல்லலாம் அல்லாஹ்வுடைய ரசூலே ஒரு போர்வை கூட இல்லையா வஹாதிகி ஹிசானத்துக்கலா அரா ஃபிகா இல்லாமா அரா நான் பார்க்கிற பொருள் மட்டும்தான் இந்த வீட்டில் உண்டுமா வேறு பொருளே உங்களுக்கு இல்லையா யாரை சொல்லலாம் வதாக்க கைசர் வக்கிஸ்ரா ஃபி சிமாரிவல் அண்ட் ஹார்ட் கைசரும் கிஸ்ராவும்

நிராசை அடையாமல் இருப்பார்களே ஆனால் வார்த்தை என்ன நாமெல்லாம் இப்படி மாறி கொடுக்கிறான இல்லாவிட்டால் என்ன செய்வேன் தெரியுமா அந்த முசிறிக்குகள் ஏறி செல்கிற ஏளிப்படியை கூட தங்கமாக நான் கொடுத்திருப்பேன் அவர்களுக்கு இந்த துனியாவில் வழங்குவேன் மறுமையிலே ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவேன் நீங்கள் மறுமைக்குரியவர்கள் உங்களுக்கு மறுமையில்தான் சொர்க்கம் அப்படி ஊட்டி வளர்த்தினார்கள் சுழ்சுவல் எல்லாம் அழைச்செல்லாம் இரவு நேரத்தை எப்படி கழிப்பது இபாதத்துகளை தூதரோடு எப்படி கழிப்பது உணவு உண்ணுகிற ஒழுங்கு முறை சுபகானல்லாம்